என்னடி என்னதான் பிரச்சனை உனக்கு? எதுக்கு இப்போ உடனே ஊருக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க? என்னது ஊருக்கு போகணும்னு சொல்றாளா? ஏய் நந்தினி என்னடி? நீயே கேள அர்ச்சனா, உன் தங்கச்சி கிட்ட ஊருக்கு போய் ஆகணும்னு ஒத்த கால நின்னுகிட்டு இருக்கா இப்ப. ஏய் என்னாச்சு நந்தினி, எதுக்கு இப்போ ஊருக்கு போகணும்னு சொல்றடி?
அக்கா ப்ளீஸ்க்கா, என்கிட்ட ஏன் எதுக்குன்னுலாம் கேட்டுக்கிட்டு இருக்காத. எனக்கு ஊருக்கு போகணும் அவ்வளவுதான். இங்க பாருமா, இங்க பாருப்பா, ரெண்டு பேரும் இப்பவே என் கூட கிளம்பி வாங்க. எனக்கு ஊருக்கு போயே ஆகணும். என்னால இதுக்கு மேல இங்க இருக்க முடியாது. இல்லைன்னா நீங்க வீட்டு சாவியாவது கொடுங்க, நான் போறேன். நீங்க அப்புறமா வாங்க.
என்னம்மா நந்தினிய வீட்டுல போய் தனியாலாம் இருப்பேன்னு சொல்லி இருக்கிற, என்ன அவசரம் உனக்கு? அப்படின்னா பிரச்சனையாச்சு இப்ப?
சும்மாங்க, இவளுக்கும் சந்தோஷுக்கும் பிரச்சனை இல்லை, அதனால தான் அந்த பையன் மனசு நோவடிக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா இவ.
அம்மா தயவு செஞ்சு இப்படி எல்லாம் பேசாதம்மா. எனக்கு யார் மனசையும் நோகடிக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. உனக்கு புரிய மாட்டேங்குது நான் சொல்றது. எனக்கு போகணும், இப்பவே போகணும்னா என் நிலைமையை புரிஞ்சுக்கோங்க ரெண்டு பேரும். ப்ளீஸ் என்னை எப்படியாவது இங்கிருந்து கூட்டிட்டு போங்க. இல்லைன்னா நீங்க சாவியாவது கொடுங்க, நான் வீட்டில் போயிட்டு பத்திரமா இருக்கேன். நீங்க இங்க இருக்கிற வேலையெல்லாம் பொறுமையா முடிச்சுட்டு கூட வாங்க. தயவு செஞ்சு என்னை இப்ப விட்டுருங்க.
வர வர உனக்கு திமிரு ஜாஸ்தி ஆயிடுச்சுடி, அதனாலதான் இந்த பேச்செல்லாம் பேசிட்டு இருக்க நீ.
பாரு சும்மா இரு. நந்தினி என்னம்மா பிரச்சனை உனக்கும் சந்தோஷ்க்கு எதனா பிரச்சனையா? என்ன பெரிய பிரச்சனை ஆயிடுச்சா சொல்லு. எதனால அப்பாட்ட சொல்லுமா, நான் போய் அவனை என்னன்னு கேக்குறேன்.
ஐயோ அப்பா, நீ யார்கிட்டயும் போய் எதுவும் பேசணும்னு அவசியம் இல்லைப்பா. சொன்னா புரிஞ்சுக்கோங்க. நான் கொஞ்ச நாள் தனியாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்காக தான் நான் ஊருக்கு போகணும்னு சொல்கிறேன். எனக்கு இப்போவே போகணும்னு நான் சொல்கிறேன்னா எனக்கு இங்கே இருக்க முடியல இதுக்கு மேலே. அதனால தான் ஒன்று நீங்கள் என் கூட வாங்க, இல்லை தயவு செஞ்சு சாவியை கொடுங்க, நான் போகிறேன்.
வாயை திறந்து என்ன பிரச்சனைனாவது சொல்லி தொலையாண்டி. உனக்கும் அந்த பையனுக்கும் எதனா பிரச்சனைனா இப்பயே சரி பண்ணி வைக்கிறோம். எதுக்கு இப்படி மாறி மாறி உசிர தின்னுக்கிறீங்க எங்களை போட்டு? மாமா நீ அவகிட்ட கோவப்படாதம்மா. பின்ன என்னம்மா அர்ச்சனா, எதனா சொன்னாதானே பெரியவங்க பேசி சரி பண்ணி வைக்க முடியும். இதுங்க இப்பயே இப்படி முறுக்கின்னு இருக்குதுங்களே, இது எப்படி நல்லா இருக்கும்? இந்த இங்கிருந்து பிச்சுக்கின்னு போடணும்னு இந்த பொண்ணு ஆசைப்படுறா. இதெல்லாம் நல்லதுக்கு இல்லடி.
ஏ பாரு சும்மா இரு. என் பொண்ணு இவ்வளவு வேதனையில சொல்லி நிக்குதுன்னா அது காது கொடுத்து கேட்கலன்னா நான் நல்லா அப்பனாவே இருக்க மாட்டேன். ஏம்மா நீ கிளம்புமா, நம்ம போலாம் இப்பவே.
ஏங்க நீங்க என்னங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? நம்ம பொண்ணு வாழ்க்கையை நம்ம தானே சரி பண்ணி வைக்கணும். அதை விட்டுட்டு பிச்சுக்கிட்டு கூட்டிட்டு போயிடலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் சரிப்பட்டு வராது. அதுவும் இல்லாமல் சாயங்காலம் காயத்ரிக்கு தாலி பிரிச்சு கோக்கிறதுக்கு ஜோசியரை வேற போய் பார்க்கணும்னு ஷில்பா சொல்லியிருந்தா. அதுக்கெல்லாம் போய் பார்க்க வேணாமா? அதெல்லாம் பார்த்துட்டு நாளைக்கு போகிறதா தானே பிளான் வச்சிருந்தோம். இப்போ என்ன உங்க பொண்ணு கூப்பிடுறான்னு மதியானத்துக்கே ஓடணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஏ பாரு நீ சொல்றதெல்லாம் சரிதாண்டி. ஆனா என் பொண்ணு இங்க இருந்தா நிம்மதி இல்லைன்னு சொல்லுது. அப்புறம் எப்படி என் பொண்ணு இங்கேயே வச்சிருக்க முடியும் என்னால? நான் கூட்டின்னு போறேன், நீ பொறுமையா ஷில்பா கூட சாயங்காலமா போயிட்டு ஜோசியர்லாம் பார்த்துட்டு நீ முதல்ல நாளைக்கு ஊருக்கு கிளம்பி வா. நான் என் பொண்ணு கூட்டின்னு கிளம்புறேன் இப்பவே.
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, நான் போய் இப்போவே ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறேன்.
ஏங்க என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா? ஏற்கனவே சந்தோஷுக்கும் நந்தினிக்கும் பிரச்சனை போயிட்டு இருக்குது. இப்போ நந்தினி நம்ம இங்கேருந்து கூட்டின்னு போயிட்டோம்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள நிறைய கேப் வந்துடும். அப்புறம் அதெல்லாம் சரி பண்றது ரொம்ப கஷ்டமாயிடுங்க. ரெண்டும் ஒன்றா இருந்ததுங்கன்னா தான் எப்படியாவது பார்த்து பார்த்து பேசி பேசி எப்படியாவது சரியாயிருங்க. பிரச்சனையும் சீக்கிரமா முடியும். இப்படி தனியாக கூட்டிட்டு வந்துட்டோம்னு வைங்களேன், அந்த பிரச்சனை அப்படியே இருக்கும், அது சரியாகாது. கொஞ்சமாவது யோசிச்சு பண்ணுங்க. நந்தினி இங்கிருந்து கூட்டின்னு போக கூடாது இப்போதைக்கு நம்ம. ஆமாப்பா, அம்மா சொல்றதும் கரெக்ட் தான்ப்பா. ஏற்கனவே நந்தினி சந்தோஷோட போனையும் எடுக்கிறது இல்லை, மெசேஜுக்கும் ரிப்ளை பண்றது கிடையாது. இப்போ அங்க போயிட்டான்னு வைங்களேன், சந்தோஷம் சுத்தமா மறந்தாலும் மறந்துடுவா. அப்பா அவளை இங்கேயே இருக்க வைங்கப்பா.
நீங்க ரெண்டு பேரும் சொல்றது கரெக்ட் தான். ஆனா என் பொண்ணு தான் இங்க இருந்தா மனவேதனையா இருக்குதுப்பா, கஷ்டமா இருக்குதுப்பான்னு சொல்லுது. அதெல்லாம் கேட்டோம் நான் எப்படி இங்கே இருமான்னு கட்டாயப்படுத்த முடியும்?
அதெல்லாம் சரி வராது பாரு. அர்ச்சனா இங்க பாரு, அப்பா சொல்றது கேளு. நான் நந்தினி அங்க கூட்டின்னு போயிடுறேன் நம்ம வீட்டுக்கு. அவ அங்கேயே இருக்கட்டும் கொஞ்ச நாளைக்கு. அவ மனசு எப்போ கிளியர் ஆகுதோ, எப்போ சரியாகுறாலோ அப்ப இங்க வரட்டும். அதுக்கப்புறமா சந்தோஷ் கிட்ட பேசட்டும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம். நம்ம என்ன நம்மளா தான் இருக்கிறோம்ல, பாத்துக்கலாம்.
இல்லப்பா, அவ இங்கே இருந்தா ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல இருப்பாங்க, அடிக்கடி பாத்துக்கலாம், பேசிக்கலாம். அதுக்காக தான் நான் அப்படி சொன்னேன்.
நீ சொல்றதெல்லாம் சரிதாம்மா. ஆனா ஒரு சில நேரத்துல தள்ளி இருக்கிறதும் நல்லதுதான். அப்பதான் இவ அருமை என்னன்னு அவனுக்கு புரியும், அவன் அருமை என்னன்னு இவளுக்கு புரியும். நம்ம அதனால கொஞ்ச நாள் தள்ளி வைப்போம். நீ இரு, அப்பா சொல்றேன் பாரு, எல்லாம் சரியாகும்.
சரியான ரவுடி பொண்ணு பெத்து வச்சுட்டு நீங்க பேசுற கதையெல்லாம் இருக்குது.
எப்போடி சும்மா வந்துட்டா இப்பதான் என் பொண்ணை குறை சொல்றதுக்கு. போய் உன் மருமவங்கிட்ட கேளு போ. ஏன்டா என் பொண்ணை இப்படி டார்ச்சர் பண்ணினுக்கிற? நீ இவ்வளவு டார்ச்சர் பண்ணதுனால தான் என் பொண்ணு இங்க இருந்து போறேன்னு சொல்லுது. அப்படி என்னடா பண்ண என் பொண்ணுன்னு அவன்கிட்ட போய் கேளு போ.
என்னம்மா அப்பா இப்படி பேசிட்டு போறாரு? பேசிக்கின்னு அப்படியே நழுவிட்டாரு பாருடி. ஏங்க நீங்க போய் கேட்கறதானே உங்க மருமக கிட்ட? ஏன்பா என் பொண்ணுகிட்ட சண்டை போட்டேன்னு போய் கேளுங்க.
நான் போய் கேட்பேன்டி பாரு. ஆனா என் வாய் பேசாது, கை தான் பேசும். பரவாயில்லையா, போய் பேசட்டா?
இது நடி உன் அப்பா இப்படி பேசிட்டு போறாரு? கடவுளே, இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல எனக்கு.
இப்படி அவசர அவசரமா கிளம்புறதுக்கு இங்க என்னடி நடந்தது? எதனா பிரச்சனையா உனக்கும் அண்ணனுக்கும்? தயவு செஞ்சு சொல்லுடி. டேய் டேய், அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுடா. நான் அம்மா அப்பா கூட கொஞ்ச நாள் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், அவ்வளவுதான். அதனால தான் கிளம்புறேன். அம்மா அப்பா நாளைக்கு காலையில போலான்னாங்க. எனக்கு இப்பயே போகலான்னு தோணுச்சு. புஷ்பாக்கா வேற அங்கே போயிட்டாங்கல்ல, பசங்களை கொஞ்சம் மிஸ் பண்றேன், அதான் அங்கேயே போயிடலான்னு தோணுச்சு. நீ டக்குன்னு தோணுச்சு, அதான் கிளம்பிட்டேன்.
எல்லாம் சரிதாண்டி, நீ அத்தை மாமா கூட இருக்கணும்னு ஆசைப்படுற, என்னால புரிஞ்சுக்க முடியுது. அதுக்குன்னு இப்படி அவசர அவசரமா எதுக்கு அவங்கள கூட்டிட்டு போயிட்டு இருக்க? எனக்கு அதுதான் ஒன்றும் புரியல. அதுவும் இல்லாம சந்தோஷ் அண்ணன் இன்னும் வீட்டுக்கு வரலடி. நீ இப்படி திடீர்னு இல்லைன்னா அண்ணன் நிலைமை என்னடி ஆகும்? அவரு உன்னை பார்க்கணும்னு ஆசைப்படுவார்ல நீங்க இருந்து போகும்போது. நீ வெயிட் பண்ணுடி, அண்ணன் வரட்டும். அண்ணன் வர வரையுமாவது வெயிட் பண்ணு.
அண்ணனை இதோட பார்க்க கூடாதுன்ட்டு தான் அவளே போறா. இவன் புரியாம பேசிக்கிட்டு இருக்கான். டேய் ராகுலே, நீ எதுக்கு அவளை ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்க? நீ சும்மா இரு, அவ கிளம்பட்டும். அவ முடிவில் அவ கரெக்டா இருக்கிறா. அவ போட்டோண்டா விடு. அண்ணன் கிட்ட அவ ஏற்கனவே ஃபோன் பண்ணி பேசிட்டா. நீ அவளை சும்மா டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காத.
நான் டென்ஷன் பண்றேனா? ஏ மணி, என்னடி பேசுற நீ? அவ என்ன முடிவெடுத்தா? ஏ நந்தினி, என்னடி நடக்குது? என்ன முடிவெடுத்த நீ?
டேய், நீ எதுக்குடா சும்மா டென்ஷன் ஆகி கத்தின்னு கிடக்குற? நான் ஊருக்கு போகணுங்கிற முடிவை சொல்றாடா அவ. நான் போகணுன்னு சட்டுன்னு முடிவு எடுத்தேன், அதை தான் அவ சொல்லிக்கிட்டு இருக்கா. பைத்தியம், சும்மா இரு நீ.
நந்தினி.
என்னடி பொண்ணே சொல்லு.
நீ அண்ணனும் நல்லதானடி இருக்கீங்க? இல்ல ரெண்டு பேருக்குள்ள எதனா பிரச்சனையா? அதனால தான் நீ கிளம்பி போறியா?
சபா, அது எப்படி சொல்லி வச்ச மாதிரி எல்லாம் ஒரே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. சந்தோஷுக்கும் உனக்கும் பிரச்சனையா? அதே தான் கேட்குறீங்க எல்லாம் சுத்தி சுத்தி. ஏ, ஒரு பிரச்சனையும் இல்லடி. சின்ன சின்னதா சிலதெல்லாம் இருக்கத்தானே செய்யும். ஏன் உனக்கும் ராகுலுக்கும் இல்லை இருந்தது இல்லையா? அந்த மாதிரி தான். ஆனால் எனக்கு பிரச்சனை எல்லாம் இல்லை. இப்போ பிரச்சனைக்காகலாம் நான் ஒன்றும் ஓடி போகல. எனக்கு அங்கே இருக்கணும்னு தோணுச்சு, கொஞ்சம் மைண்ட் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
அப்ப இங்க இருக்கும்போது உன் மைண்ட் பீஸ்ஃபுல்லா இல்லையா? அப்படி என்ன பிரச்சனை நடக்குது உனக்கு? நந்தினி இங்க பாரு.
ஐயோ, தெரியாம வாய் தவறி வந்துருச்சுடா. தயவு செஞ்சு எந்த கேள்வியும் கேட்காதடா என்ன.
தெரியாம சொல்லிட்டேன்டா. நான் இங்கேயும் பீஸ்ஃபுல்லா தான் இருந்தேன். அங்க போனா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்டா. வில்லேஜ் இல்லடா, அது சூப்பரா இருக்கும்ல. இங்க ஒரே நொய் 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 நொய்னு இருக்கிறானுங்க. அங்க கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா இருக்கும்டா. அதை சொன்னேன்டா. விட்டுருடா தயவு செஞ்சு, இதுக்கு மேல எந்த கேள்வியும் கேட்காத. நீ என்ன சொன்னாலும் எனக்கு ஏதோ நீ சமாளிக்கிற மாதிரியே தெரியுதுடி. டேய் இங்க பாருடா, நான் எதையும் சமாளிக்கலடா. நான் நிம்மதியா தாண்டா இருக்கிறேன். அம்மா அப்பா கூட போய் கொஞ்ச நாள் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். சும்மா என்னை இதையே பேச வச்சுட்டு இருக்காதீங்க. நான் கிளம்புறேன், என்னை விட்டுருங்க தயவு செஞ்சு.
சரிடி நந்தினி, அண்ணன் கிட்ட பேசுனியா நீ?
அதெல்லாம் சொல்லிட்டேன்டி காயத்ரி. நான் அவர்கிட்ட வாங்கன்னு தான் சொன்னேன். அவர் வர முடியாது, லேட் ஆகும், நான் வேணா உன்னை அப்புறமா ஊருக்கே வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
அப்படி சொன்னாரா? சரிடி, அப்போ ஓகே.
ஓகே, சந்தோஷம் தானே? இப்போ நான் கிளம்பலாமா? ஆனாலும் ஏதோ இடிக்குதுடி. ஒன்றும் இடிக்கல, நான் கிளம்புறேன் சரியா? பாய் எல்லாருக்கும். மனசுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குடி நந்தினி நீ போறது. சும்மா கொஞ்ச நாள் தான் அங்கே போறேன். ஒரு மாசம் தான் அங்கே இருப்பேன். அதுக்கப்புறம் இங்கே வந்துருவேன். நீ கவலைப்படாத. அதுக்குள்ள நீயும் நல்லா ஜாலியாக ஹனிமூன்லாம் போயிட்டு வந்துடுறேனே. சரிடி, உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். ப்ளீஸ் டி, சீக்கிரமா வந்துரு, அங்கேயே இருந்துடாத. சரிடா உருளைக்கிழங்கு, கவலைப்படாத, சீக்கிரம் வந்துருவேன்.
நானும் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன்டி.
நானும் மிஸ் பண்ண வேண்டிய உன்னை. எப்பா புருஷனும் பொண்டாட்டியை என் மேல என்ன இவ்வளோ பாசமா இருக்கிறீங்க? கரும்பு மிஷின்ல மாட்டினா கரும்பு மாதிரி மாட்டிக்கிட்டேனே நானு.
எல்லாம் அப்படிதான், கொஞ்ச நேரத்துக்கு இப்படியே இருக்கலாம்.
சரி சரி. ஏ பட்டாணி, என்ன நீ அங்க நின்னுக்கிறா? நீ வா.
பரவாயில்ல, நான் இப்படியே நின்னுக்கிறேன்.
ஏச்சி வாங்க. எம்மா எப்படி வந்து போதுது பெரிய பிசாசு. மண்டையை பாரு, எங்களுக்கெல்லாம் இவ்வளோ இவ்வளோ பெருசாகுது.
நானும் உன்னை மிஸ் பண்ணுவேன்டி.
நானும் தான் மிஸ் பண்ணுவேன். நான் என்ன அமெரிக்காவை போறேன், இங்க இருக்கிற திருவள்ளூர் தானே போறேன். நீங்க கொடுக்குற பில்டப்லாம் ஓவராகுது. ஒரு மணி நேரம் வண்டியில வந்தீங்கன்னா கூட பார்த்துட்டு போகலாம். சீன் போடுதுங்க பாரு, செக் தள்ளுங்க எல்லாம்.
அமெரிக்காவோ திருவள்ளூரோ பிடிச்சவங்க நம்மளை விட்டு போனா வழி எல்லாமே ஒரே மாதிரி தாண்டி இருக்கும். அதுதாண்டி மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
சரி சரி, தத்துவெல்லாம் பேசாதீங்க, புரியுது எனக்கு. கொஞ்ச நாள் நான் வந்துடுவேன் திரும்பி. எனக்கு கொஞ்சம் மைண்டு சரியில்லை, சும்மா எல்லாருக்கிட்டையும் திட்டு வாங்கின்னு இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது. கொஞ்ச நாள் தனியாக இருந்தேன்னு வையேன், நானே என்னை சரி பண்ணிக்கிட்டு திரும்பி ஃப்ரெஷ்ஷான ஒரு நந்தினியாக வருவேன். அதுக்காக தான் போகிறேன். அப்புறம் போயிட்டு வரேன்டா மாப்பிள்ள. ஹனிமூன் போயிட்டு நல்லா ஜாலியாக இரு. ஹனிமூனில் என்ன பண்ணுன்னு சொல்லுன்னா. ஈச்சி போடி, ஹனிமூனில் என்ன பண்ணுவேன்னு கேட்குற? அதெல்லாம் எனக்கு வெக்கமா இருக்காதா சொல்றதுக்கு? டேய் அல்ப, ஹனிமூனுக்கு ஊருக்கு போறியே, அங்கே என்ன பண்ணுவேன்னு கேட்டேன். கடவுளே, உன்கிட்ட போய் பேசணும் பாரு, நான் என்ன சொல்லணும்டா.
கொஞ்சம் கூட விவஸ்தையே இல்லைல்லடா உனக்கு.
அவ ஹனிமூனுன்னு மொட்டையா கேட்டாடி, ஊர்ல போய் என்ன பண்ணுவேன்னு கேட்டிருக்கணும். அதனாலதான் குழம்பிட்டேன். சே, நீங்க போறதுக்கு பேர் ஹனிமூனுடா, அதை தான்டா கேட்டேன் நானு. ஐயோ, இந்த பையங்கிறானே, எப்படி காயத்ரி இவனை வச்சு சமாளிக்கிற? சை, ரொம்ப கஷ்டம்தான். நான் கிளம்புற, எல்லாருக்கும் பை. சரிடி நந்தினி, கோவப்படாத, பை, டாட்டா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. ஏய், ஒரு மாசம் தான் அங்க இருக்கணும். நான் ஹனிமூன்ல இருந்து திரும்பி வந்ததுக்கு அப்புறம் நீ இங்க இருக்கணும், புரியுதா? நானும் ஹனிமூனுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு மாசம் போயிடுவேன்னு நினைக்கிறேன், பாப்போம். ஒரு மாசம் ஹனிமூனா? டேய், ஓவரல்ல உனக்கு. ஏ என்னடி ஒரு மாசம்னு வாயை பொழகுற? பல வருஷ காதலுக்கு ஒரு மாசம் ஹனிமூனெல்லாம் ரொம்ப கம்மிடி. நான் இன்னும் எந்த கண்ட்ரி போறதுன்னு வேற டிசைட் பண்ணல, அதை வேற டிசைட் பண்ணணும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் எத்தனை மாதம் இருக்க போகிறோம் அதெல்லாம் கால்குலேட் பண்ணணும். சலோ, இன்னைக்கு நைட்டே டிசைட் பண்ணிடலாம்.
கடவுளே.
சரி விடுடி காயத்ரி, சலிச்சுக்காத. இவன் இப்படித்தானே நம்ம எல்லாருக்கும் தெரியுமே. சரிடா மாப்பிள்ள, அப்படியே நல்லா சிரிச்சுக்கிட்டே இரு. சரி அப்ப நான் கிளம்புறேன், நேரம் என்ன இருக்கு. Bye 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 bye.
முடிஞ்சு போனது பேசி எதுக்கு சந்தோஷ் சிரிக்கிற? என்ன என்ன டீஸ் பண்றியா நீ?
இல்ல, நீ உண்மையிலேயே அப்படிதான் நடப்ப, அதனாலதான் நான் அதை சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன சிரிக்க கூடாதா?
நீ சிரிக்கலாம் தான், அதுக்குன்னு இன்னும் அதையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு சிரிக்கிறியே, அதான் கொஞ்சம் டூ மச்சா இருக்கு.
அது எப்படி மாமா இருக்க முடியும்? காலேஜ் கல்ச்சுரல்ஸ் வேற. நீ நடந்து வரும்போது எல்லாரும் தான் சிரிச்சாங்க. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நீ கரெக்டா நடக்க ஆரம்பிச்சிட்ட. ஃபர்ஸ்ட் தான் கொஞ்சம் 2 தடவை ஸ்லிப் ஆச்சு, மத்தபடி நீ ரேம்ப் வாக்ல சூப்பரா தான் நடந்து.
அட நல்ல ஷார்ப்பான மெமரி தான் உனக்கு. 2 தடவை தான் நானும் ஸ்லிப் பண்ணேன், அதுக்கப்புறம் கரெக்டாக நடந்துட்டேன். அப்புறம் எல்லாரும் வாயை பொழுது பார்த்துக்கிட்டு இருந்தானுங்க நான் நடக்கும்போது.
அதுவும் சரிதான்.
ஆ அப்படி சொல்லு. பின்ன இந்த பியூட்டி குயினை பார்த்து யார் தான் ரசிக்காம இருப்பாங்க சொல்லு? காலேஜோட பிரெட்டி குயின் நான்.
சரிதாம்மா சரிதான். ஏய் சௌமி, உனக்கு தெரியுமா ராஜேஷ் உன்னை love பண்ணா? உன்கிட்ட அதை சொன்னானா?
இல்லையே சந்தோஷ், எனக்கு எதுவும் தெரியாது. உன்கிட்ட சொன்னானா என்ன?
ஏ ஆமா, காலேஜ்ல உன் பின்னாடி தானே சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருந்தான். உனக்கு தெரியும்னு நினைச்சேன். நான் கூட நீ அவனை love தான் பண்றியோன்னு நினைச்சேன் தெரியுமா? நான் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், நீ அவனை love பண்ணிட்டு இருக்கீங்கன்னு. அப்புறம் லாஸ்ட் இயர் அப்பதான் தெரியும் எனக்கு நீ அவனை love பண்ணல, அவன் தான் உன்னை love பண்ணிக்கிட்டு இருக்கான்னு.
கடவுளே, இது எனக்கு தெரியாத போச்சு.
ஆஹா, அப்ப தெரிஞ்சிருந்தா ராஜேஷை love பண்ணிருப்பியா திருப்பி?
இல்ல இல்ல, சும்மா கேட்டேன். நான் அவனெல்லாம் love பண்ணியிருக்க மாட்டேன்.
ஏன் ஏன் அவனுக்கு என்ன குறை? love பண்ணிருக்க வேண்டியது தானே?
குறையெல்லாம் இல்லை சந்தோஷ், லவ்ங்கிறது கண்ணுக்கு மட்டும் பிடிக்க கூடாது, மனசுக்கும் பிடிக்கணும். அப்பதான் அந்த love வரும்.
அடே எங்க அப்பா சௌமி, எவ்வளோ பெரிய வார்த்தை இது, சூப்பர்.
சரி பேசிக்கிட்டே பாரு, பீஸாலாம் ஆறி போச்சு, சூப்பே ஆறி போச்சு, சாப்பிடலாமா?
ஆ சரி,
என் மருமக நல்லா இருக்கணும், எங்க இருந்தாலும் நல்லா இருப்பம்மா, நீ ஏந்திரு.
சரிங்க அத்தை, அப்புறம் நான் கிளம்புறேன். மாமா நான் போயிட்டு வரேன்.
இப்ப ரொம்ப அவசியமா போயே ஆகணுமாமா?
ஆமாம் மாமா, கொஞ்ச நாளைக்கு ப்ளீஸ். நான் வந்துடுவேன், கண்டிப்பாக திரும்பி வந்துடுவேன்.
நந்தினி, நீ அப்பா அம்மா கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டது எல்லாமே எங்களுக்கு புரிஞ்சுது. ஆனா அவங்க ரெண்டு பேருமே நாளைக்கு தானே ஊருக்கு போறதா இருந்தாங்க. நீ என்ன திடீர்னு மதியானம் இவ்வளோ அவசர அவசரமா போகணும்னு முடிவு எடுத்திருக்கிற? அதுதாண்டி எனக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
அத்தை, அது என்னமோ டக்குன்னு வீட்டுக்கு போகணுன்னு ஆசையாக இருந்துச்சு, அதனால தான் வீட்டை ரொம்ப மிஸ் பண்ண மாதிரி இருந்தது அத்தை. ப்ளீஸ் அத்தை, நான் போயிட்டு வந்துடுறேன் சரிங்களா? சீக்கிரம் வந்துடுவேன். அம்மா இங்கே தான் இருப்பாங்க அத்தை. அம்மா இங்கே உங்கள் கூட இருந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. நாளைக்கு தான் அம்மா வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அம்மா இங்கே தான் இருப்பாங்க. நான் சீக்கிரமாக வந்துடுவேன், நீங்கள் கவலைப்படாதீங்க.
அதெல்லாம் ஓகேடி, இருந்தாலும்
விடு ஷில்பா, அவளை இதுக்கு மேல எதுவும் கேட்காது. நீ போயிட்டு வாம்மா, எனக்கு புரியுது நீ சொல்றது. நீ ரிலாக்ஸா இருக்கணும், தனியா இருக்கணும்னு ஆசைப்படுற, அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது. போயிட்டு வா. சந்தோஷம் இங்க இருந்திருந்தானா உன்கிட்ட பார்த்து பேசியிருப்பான். அதுதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. சரிம்மா, இருந்தாலும் பரவாயில்ல, நீ போயிட்டு வா, பத்திரமா போயிட்டு வா.
சரி மச்சான், அப்போ நந்தினியை கூட்டின்னு கிளம்புறேன். டேய் போயிட்டு ஃபோன் பண்ணுறேன்டா, நீ எதோ கவலைப்படாத.
சரிடா, பார்த்து.
ஷில்பா, மூஞ்சி எதுக்கு அப்படி வச்சுனுக்கிறா? அவ சீக்கிரம் வந்துருவா திரும்பிய, கவலைப்படாத என்ன?
சரி, நான் இருந்தாலும் என் மருமகளை கூட்டிட்டு போறல நீ, அதான் எனக்கு கொஞ்சம் கவலையா இருக்கு.
அத்தை கவலைப்படாதீங்க அத்தை, வந்துருவேன் சீக்கிரமா.
ஆ சரிடி.
சரி அப்ப நாங்க வரோம். ஏ பசங்களா போயிட்டு வரேன் என்ன?
சரிங்க மாமா.
பார்த்து வண்டி ஓட்டிட்டு போங்க மாமா.
பார்த்து போயிட்டு வாங்க மாமா.
ஆ சரி செல்லுங்களா, போயிட்டு வரேன் போயிட்டு வரேன். சரி ஷில்பா போயிட்டு வரேன். டேய் முரளியை போயிட்டு வரேன், பாய். மாமா நந்தினி போலாம்.
போயிட்டு வரேன் மாமா, போயிட்டு வரேன் அத்தை. என் மணி பைடி, ராகுல் பைடா, காயத்ரி பைடி. ஏய் எங்க வரீங்க வரிசையா? கார் வரையும் வந்து பாய் சொல்ல வேணாம், அதுக்கு தான் வரோம் போடியே. எதுக்கு அப்படியே என் வீடு வரையும் வந்து பாய் சொல்லுங்களேன். சரி மூஞ்ச பாருங்க நல்லா. சரி சரி வாங்க.
ஏய் நந்தினி, பார்த்து பத்திரமா போடி.
ஆ சரிங்க அத்தை.
ஏங்க என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
என்னமோ தப்பா இருக்குதுன்னு தோணுது ஷில்பா. அந்த பொண்ணு மனசுல ரொம்ப கஷ்டத்தோட போறான்னு தோணுது எனக்கு. சந்தோஷ் கிட்ட பேசியே ஆகணும்டி.
என்னங்க சொல்றீங்க?
ஆமாண்டி, அவ கண்ணை பார்த்தா கூட உனக்கு தெரியல அவ கவலையோட இருக்கிறான்ட்டு. இல்ல இல்ல, ஏதோ சரியில்லை. சந்தோஷுக்கும் அவளுக்கும் பிரச்சனை போய்கிட்டு தான் இருக்குன்னு எனக்கு தெரியும். நான் என்ன பிரச்சனை ஏதுன்னு கிளற வேணாம், ஒதுங்கி நிப்போம், அதுங்களே அந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிக்கோங்கன்னு நினைச்சேன். இந்த பொண்ணு இங்கிருந்து பிச்சுக்கிட்டு போற அளவுக்கு பிரச்சனை நடந்திருக்குன்னா சந்தோஷ் கிட்ட பேசியே ஆகணும். சந்தோஷ் வீட்டுக்கு வரட்டும் முதல்ல. அம்மா எங்கடி அவன்?
ஏதோ ஃப்ரெண்டை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு காலையில போனா இன்னும் வரலங்க. நான் ஃபோன் கூட பண்ண எடுக்கவே இல்லை.
சரி வீட்டுக்கு வரட்டும், அப்புறம் பேசிக்கிறேன் அவன்கிட்ட.
ஏங்க என்னங்க இது? இதுங்க ரெண்டுத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நம்ம ஆசையில இருக்கிறோம். இதுங்க சண்டை போட்டு பிரிஞ்சிருங்களோ? எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குதுங்க.
ஏ பிரியற அளவுக்குள்ள போக மாட்டாங்கடி, நீ வேற. அப்படியே எதனா பிரச்சனைனாலும் நம்ம விட்டுருவோமா என்ன? அப்படியே நம்ம விட்டாலும் சிவா விட மாட்டான். சந்தோஷ் சட்டையை பிடிச்சி நாலு அடி அடிச்சு என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறான்னு சொல்லுவான். அவன் சந்தோஷ் தான் தனக்கு மருமகனா வரணும்னு சொல்லிட்டு கற்பனை பண்ணி வச்சுட்டு இருக்கான். அவன் அதெல்லாம் அவ்வளவு சீக்கிரத்துல விட்டு கொடுத்துட மாட்டான். நீ வேணா பாரு, அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் நடக்காது.
ஆமா ஆமா, அண்ணன் நம்ம பையனை அடிச்சாவது தாலி கட்ட வச்சிரும். சரி சரி பாத்துக்கலாம், என்னதான் நடக்குதுன்னு பாப்போம். ஆனா சந்தோஷ், நான் ஒன்று சொல்லவா? நீ நல்ல பர்சன் தான், ஆனா நீ கொஞ்சம் அங்கிள் வைப்பு கொடுக்குற சந்தோஷ்.
அங்கிள் வைபா? ஏ என்ன சௌமி?
நீ பாவமா மூஞ்சி வச்சுட்டு கேட்டாலும் அதுதான் உண்மை சந்தோஷ். நீ அங்கிள் வைப்பு தான் தர. நீ பேசுறது, உன்னோட ட்ரெஸ்ஸிங், ஏன் உன் பைக்கு, இது எல்லாமே அங்கிள் வைப்பு தான் கொடுக்குது. புல்லட் ஓட்டிக்கிட்டு இருக்க சந்தோஷ், நீ இந்த காலத்துல போயிட்டு அங்கிள் மாதிரி உட்காந்து ஓட்டிக்கிட்டு இருக்க. புல்லட் எல்லாம் உனக்கு செட் ஆகல சந்தோஷ். நீ நல்லா சூப்பராக ரேசிங் பைக்கை தான் வாங்கணும், அப்பதான் கரெக்டாக இருக்கும். அதுவும் இல்லை ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா இன்னும் நல்லா சூப்பராக போடலாம், ஃபேன்சியாக போடலாம் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி. அதான் உனக்கு சூப்பராக இருக்கும்.
என்ன சௌமி, புல்லட்டை போய் ஓல்டு ஃபேஷன் சொல்ற? புல்லட் எல்லாம் அப்படியே கிளாசிக் தெரியுமா? அது அப்படியே ஓட்டும் போதே கிளாஸா இருக்கும். நம்ம தலைமையில யாரோ கிரீட வச்ச மாதிரி இருக்கும் அதை ஓட்டும் போது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாம புல்லட்டுக்கும் எனக்கும் நிறைய சென்டிமெண்ட் இருக்கு. அது பின்னாடி ஒரு பெரிய love இருக்கு தெரியுமா? அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது. அதே மாதிரி என்னோட ட்ரெஸ் எல்லாம் எனக்கு ஃபார்மலா போட்டாதான் பிடிக்கும். இந்த ஃபேன்சியா போடுறங்கிற பேர்ல பேண்ட்டு கிழிச்சிட்டு போடுறது, முக்கா பேண்ட்டு போடுறது, பேண்ட்டை இறக்கி போடுறது, அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. எனக்கு நீட்டா இருக்கணும், டிசிப்ளினா இருக்கணும், அதுதான் எனக்கு பிடிக்கும்.
அட போப்பா, பூமர் அங்கிள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
அட போங்கம்மா, உண்மையை சொன்னா பூமருங்கள்னு சொல்லிடுவீங்க. சரி சரி பரவாயில்ல, நீ என்ன வேணாலும் சொல்லிக்கோ. ஏ சரி சௌமி, மணி 8:30 ஆயிடுச்சு சௌமி. இதுக்கு மேல வீட்டுக்கு லேட்டா போனா எங்க அம்மாவே என்ன உள்ள சேர்க்க மாட்டாங்க. நான் கிளம்புறேன்.
என்கிட்ட இன்னைக்கு ஃபுல்லாக பேசினதுலேயே போறேன் போறேன்னு தான் அதிகமாக சொன்னேன். ஏன்ப்பா இப்படி பண்ணுற? இன்னும் கொஞ்ச நேரம் இரு. என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 9:30க்கு வந்துருவாங்க, அது வரையும் இரு ப்ளீஸ்.
9:30 மணிக்கா?
ஐயோ சௌமி, யார் வீட்லயும் நான் நைட்டு இவ்வளவு லேட்டா இருந்தது கிடையாது. நான் போயிட்டு வரேன் சௌமி. ஏற்கனவே வீட்டுல நிறைய ஃபோன் வந்துருச்சு. இப்ப வீட்டுக்கு போனா திட்டுவாங்க, எங்கடா இருந்த என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு இஷ்டத்துக்கு கேள்வி கேட்பாங்க. நான் கிளம்புறேம்மா.
ஏ ப்ளீஸ் ப்ளீஸ் சந்தோஷ், இன்னும் கொஞ்ச நேரம் தானே, ப்ளீஸ்ப்பா எனக்காக இரு. என் கூட யாரும் இவ்வளோ நேரம் உட்காந்து பேசினது இல்லை சந்தோஷ். எனக்கு சிப்ளிங்ஸும் கிடையாது, என் பேரண்ட்ஸும் என் கூட உட்காந்து இவ்வளோ நேரம் பேசினது கிடையாது. என்கிட்ட நீ மட்டும்தான் சந்தோஷ் இவ்வளோ நேரம் பேசியிருக்க, எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்க. இதெல்லாம் எனக்கு பெரிய விஷயம் சந்தோஷ். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துரு ப்ளீஸ். நீ போயிட்டீங்கன்னா நான் ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுவேன்டா, ப்ளீஸ்.
ஏய் சரி, எதுக்கு நீ இவ்வளவு எமோஷனல் ஆகுற? நான் இருக்கேன், ஒன்றும் கவலைப்படாத. இன்னும் 1 hour தானே நான் இருக்கேன்.
சபா ரொம்ப thanks. ஆ கடவுளே, காலு, ஐயோ காலை மடக்கிட்டு போல வலிக்குது.
பார்த்து சௌமி, காலை நீட்டியே வெயி, ரொம்ப வலிக்குதான் சொல்லு, நான் போயிட்டு அந்த ஸ்ப்ரே எடுத்துட்டு வந்து அடிச்சு விடுறேன்.
பரவாயில்ல சந்தோஷ், ஸ்ப்ரேலாம் வேணாம், நல்லா இருக்கு இப்போ.
நீ நல்லா இருந்தீங்கன்னா எனக்கு ஓகே தாம்மா. சும்மா சும்மா சிரிச்சுக்கிட்டு, ஆனா உன் சிரிப்பை பாக்குறதுக்கு இன்னைக்கு நான் பயங்கரமா வாங்கி கட்டிக்க போறேன் என் வீட்டுல.
இன்னைக்கு ஒரு நாள் தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
ஆ okay okay.
அப்ப தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனு செவ்வாய்க்கிழமை வைக்க போறாங்களா? ஏன்க்கா செவ்வாய்க்கிழமையில இந்த மாதிரி ஃபங்க்ஷன் எல்லாம் வைக்கலாமா? ஜோசியர் அப்படிதான் சொன்னாராண்டி, செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை கூட வைக்கலாமா. அம்மாவும் ஷில்பாத்தியும் தான் போயிட்டு வந்தாங்க, அப்படிதான் சொன்னாங்க. அதான் இவங்க செவ்வாய்க்கிழமை வைக்கிறதா ஐடியா பண்ணியிருக்காங்க. சரி சரி. அப்புறம் அக்கா, புதுமணி தம்பதிகள் எங்க போறாங்களா ஹனிமூனுக்கு? பசங்க இன்னும் டிசைட் பண்ணலையாண்டி, ஏதோ ஃபாரின் கண்ட்ரி தான் போறதா பிளான் வச்சிருக்குங்க. ஆனா எந்த கண்ட்ரி போக போகுதுங்கன்னு தான் தெரியல. அடேங்கப்பா, ஃபாரினா? அப்பா கொடுத்து வச்சவங்க ராகுலும் காயத்ரியும். ஆமா ஆமா, நம்மளாம் ஊட்டி கொடைக்கானல்ல ஹனிமூனை முடிச்சுக்கிட்டோம். ஆனா பசங்களை பத்தியா ஃபாரின் போறாங்க. நம்ம கிட்ட பாஸ்போர்ட் கூட இல்லைல்ல. ஆமாக்கா, ஆனா பசங்களை பாத்தீங்களா விவரமா எல்லாத்தையும் பாஸ்போர்ட் எல்லாம் வாங்கி வச்சிருக்குதுங்க. பலே கில்லாடிங்க தான் இல்ல இதுங்க ரெண்டும். ஆமாண்டி, இருந்தாலும் அதுங்களுக்குன்னு நிறைய கனவெல்லாம் இருக்கும்ல, ஆசாசியா காதலிச்சதுங்கல்ல. இப்ப பாரு எவ்வளவு சந்தோஷமா இருக்குது அதுங்க ரெண்டுத்தையும் பாக்குறதுக்கு. ஆமாமா, அது என்னமோ சரிதான், ஆசாசியான காதல் இல்ல, பேய் காதல் ஒருத்தருக்கு ஒருத்தர். அதுவும் இல்லாம நம்ம ராகுலுக்கு காயத்ரி மேல இருக்கிற காதலுக்கு ஹனிமூன்ல இருந்து திரும்பி வரும்போது 3 புள்ளையோட இறங்குவான். அடியே வாயை மூடுறி அம்மா, குழந்தை தூங்கிட்டு இருக்குல்ல, மூச்சு மட்டும் எதனா கேட்டுருச்சு நம்ம மானமே போயிடும். <laughs> சரிக்கா சரிக்கா, டென்ஷன் ஆகாத. சரி அக்கா, மணி 10:30 ஆகுதேக்கா, இன்னும் இந்த பையன் சந்தோஷ் வீட்டுக்கே வரல. ஃபோன் பண்ணி எதனா பேசினானா இல்லையா? நந்தினி இங்கிருந்து போன விஷயம் அவனுக்கு தெரியுமா தெரியாதாக்கா? ஃபோன் இங்கிருந்து நிறைய பண்ணியிருக்கிறாங்க, அவன் எதுவும் எடுக்கலையாம். அதுக்கப்புறம் இப்பதான் ஒரு 9:30 மணிக்கு தான் ஃபோன் பண்ணி சொன்னானா, ஃப்ரெண்டுக்கு ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, நான் அங்கே தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் வந்துடுவேன் வீட்டுக்கு அப்படின்னு சொன்னானா. ஆனால் ஃபோன்லேயே பிடிச்சி திட்டி விட்டுருக்காங்க, ஏய் ஏன்டா இன்னும் வரல அப்படி இப்படின்ட்டு. அவன் ஏதோ எக்ஸ்கியூஸ் எல்லாம் சொல்லியிருக்கிறான். இப்போ வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன்னு தான் சொன்னானா, பார்ப்போம். ஓ அப்படியாக்கா. ஆனால் காலையில் போனாங்க்கா வீட்டில் இருந்தவன், ஒரு 9 மணிக்கு போயிருப்பானா? இவ்வளோ நேரமாக்கா எடுத்துப்பான்? சரி, அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டு போல இருக்குது, என்னவோ போங்க. இந்த மோடி, எனக்கு நந்தினியும் சந்தோஷம் எந்த சண்டையும் இல்லாமல் ஒன்றாவே இருக்கணும். சீக்கிரமா அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழணும்டி ராகுல் காயத்ரி மாதிரி. என் ஆசை அது மட்டும்தான் இல்லை, எல்லாரோட ஆசையும் அதுதான். ஆமாக்கா, ஆனால் நம்ம நந்தினி இங்கேருந்து போகும்போது ரொம்ப கவலையோட தான் போனா. அது என்னால் ஈஸியாக கெஸ் பண்ண முடிஞ்சுது. அவள் மூஞ்சி சரியில்லை. பார்ப்போம், அவள் அங்கே போய் தனியாக கொஞ்ச நாள் இருக்கட்டும், அப்பதான் அவள் சரியாகி வருவா. அதை தாண்டி அவளும் சொன்னா, நான் தான் புரிஞ்சிக்காம அவளை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணிட்டேன். அவளுக்கு அப்புறமா ஃபோன் பண்ணி சாரி கேட்கணும்.
ஆ பேசுக்கா. ஏன்னா அளவுக்கு அதிகமாக ஒருத்தவங்களை ஃபோர்ஸ் பண்ணுறோன்னு ஏன் அவங்களுக்கு மைண்டு நல்லா இருக்காதுக்கா. யார்கிட்டயும் நம்ம எந்த பேச்சும் வாங்கக்கூடாதுங்கிறதுக்காகவே ஏதாவது பண்ணுவாங்க. அதனால நீ நந்தினிக்கு ஃபோன் பண்ணி பேச அப்புறமா. ஆ சரிடி.
காயத்ரி, ரெண்டே நாள்ல யோசிச்சு சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. எங்கடி போகலாம்? பாரிஸ் போகலாமா? நம்ம அங்கே தானே போகணுன்னு ஆசைப்பட்டோம். அதுவும் இல்லாமல் ரொமான்டிக் பிளேசஸ்க்கு பேர் போன இடம் அது. போயிடலாண்டி அங்கேயே.
எனக்கு இதில் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைடா. உனக்கு எங்கே விருப்பமாக இருக்கோ அங்கேயே போகலாம். எனக்கு ஊட்டி கொடைக்கானல் கூட ஓகே தான்ப்பா.
சரிடி, அப்போ நம்ம பாரிஸ் போயிடலாம் சரியா? அங்கேயே போயிடலாம். அங்கே தான் கரெக்டாக இருக்கும். அப்பாவுக்கும் ஈஸியாக இருக்கும் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுறதுக்கெல்லாம்.
ம் சரிடா.
சரிடி, பொழுது விடிஞ்சதும் அப்பா கிட்ட சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம ஷாப்பிங் போகலாம். என்ன, அங்கே போய் போடுறதுக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கிடலாம். இங்கேயே வாங்கலாமா இல்லை அங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாமாடி?
ட்ரெஸ் எல்லாம் நம்ம ஊர்லேயே எடுத்துப்போண்டா. அங்கே என்ன ட்ரெஸ் கிடைக்க போகுது? உனக்கு அழகாக சட்டை பேண்டெல்லாம் கிடச்சிரும். ஆனால் எனக்கு சுடிதாரு அப்புறம் இந்த குர்தா டாப்பெல்லாம் கிடைக்குமா என்ன?
அடியே, அங்கே வந்து சுடிதார் பேண்டெல்லாம் போட்டுட்டு இருக்க போற. அதெல்லாம் வேணாண்டி, நல்லா மாடர்ன் ட்ரெஸ்ஸாக எடுத்துக்கோ, அதெல்லாம் போட்டுக்கோ.
டேய் என்ன விளாட்றியா நீ? என்னால் அதெல்லாம் போட முடியாது. ஏதோ ஜீன்ஸு ஒரு டாப்பு போட்டுக்கோன்னு சொன்னால் கூட பரவாயில்ல, மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் என்னால் போட முடியாதுப்பா.
இது ஜீன்ஸு ஷர்ட்டா? ஏ அதெல்லாம் ரொம்ப பழசுடி. இப்போ ஏற்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த அது எப்படி சொல்கிறது? ஐயோ உன்கிட்ட எப்படி சொல்கிறது? நான் வேணா ஃபோட்டோ காட்டுட்டா பார்க்குறியா? அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிறியா?
பாரு, நீ என்ன சொல்லுவேன்னு எனக்கு நல்லா தெரியும். இந்த குட்டி குட்டியாக போடுற ட்ரெஸ் தானே சொல்கிற. பா, அதெல்லாம் நான் போட மாட்டேன்.
என்னடி இப்படி குண்டு தூக்கி போடுற? அதெல்லாம் போடணும்டி, போட்டால் எவ்வளோ அழகா இருப்ப தெரியுமா?
ஏ ராகுல் போடா, அதெல்லாம் போட்டு எனக்கு பழக்கமே இல்லை. என்ன போய் அதெல்லாம் போட சொல்கிற? போ, என்னாலலாம் அதெல்லாம் போட்டுக்க முடியாது. நான் வழக்கம் போல் இந்த மாதிரி நைட் சூட்டு இல்லைன்னா டிஷர்ட்டு இல்லைன்னா பேண்ட்டு அந்த மாதிரி தான் போடுவேன். நீ சொன்ன ட்ரெஸ் எல்லாம் போட முடியாது என்னால்.
ஏன்டி இவ்வளோ பழசா யோசிக்கிற? சரி விடு, உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம். நீ என் கூட இருக்கும்போது மட்டும் அந்த ட்ரெஸ்ஸை போட்டால் போதும். அதாவது நம்ம பாரிஸ் போயிட்டோன்னு வையேன், அங்கே ஒரு பெரிய ஹோட்டலில் தான் ரூம் எடுத்து தங்குவோம். இல்லை ஒரு வீடு கிடச்சிரும் நம்மளுக்கு, சரியா? அங்கே தான் நம்ம இருக்க போகிறோம். அங்கே தான் நம்ம ஹனிமூனை ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். ஸோ நீ என் கூட இருக்கும்போது மட்டும் நான் சொல்கிற ட்ரெஸ் எல்லாம் போட்டீங்கன்னா போதும். எனக்கு ஒன்று இப்படி பார்க்கணும்னு ஆசையாக இருக்கு, அவ்வளோதான். எவ்வளோ பொண்ணுங்க அப்படியே அந்த ஃபோட்டோ ஷூட்டு அந்த மாடலிங் பண்ணும்போதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்ல, சும்மா ஷார்ட் ட்ரெஸ் போட்டு செம்மையாக இருப்பாங்க. அந்த மாதிரி நீயும் போடு.
ஓஹோ சரி, ஏதோ ஷார்ட் ட்ரெஸ் போட்ட பொண்ணு மாடலிங் பண்ணதை பார்த்து நீ எந்த பொண்ணு அது? யாரை பார்த்த?
ஏய் என்னடி ஒரு மாதிரி கேட்குற? அப்படிலாம் இல்லை, நம்ம இந்த இன்ஸ்டாகிராமில் ஃபோட்டோலாம் போடுவாங்களேடி, அவ்வளோதான்டி. நான் வேற எங்கடி போய் பார்க்க போகிறேன்? அதெல்லாம் சும்மா ஃபோட்டோ வரும், பொண்ணுங்களா அழகழகா ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, அப்படியே தள்ளி விடுவேன், அவ்வளோதான். அப்புறம் இந்த ஹாலிவுட் ஹீரோயின்ஸ் எல்லாம் போடுறாங்கல்ல, அவ்வளோதான்டி. நான் வேற என்னத்தை போய் பார்க்க போகிறேன்?
ஏண்டா இந்த மாதிரி சின்ன சின்னதாக ட்ரெஸ் போடுற பொண்ணுங்களை தான் ஃபோனில் ஃபுல்லாக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கியா? உனக்கு எவ்வளோ தைரியம் தான் இது நீ என்கிட்டயே சொல்லுவ?
அடி ஐயம்மா, அதெல்லாம் ஏதோ சும்மா பார்த்தேன்டி. ஐயோ வாயை கொடுத்து மாட்டிக்கணும் போல இருக்கு. காயத்ரி தூங்கலாமா?
பேச்ச மாத்திரியா நீ? ஃப்ராடு ஃப்ராடு, எரும மாடு.
ஆ கில்லாதடி, ஏய் பைத்தியக்காரி, கில்லாதடி, வலிக்குதே.
அப்படிதான்டா கிள்ளுவேன். எரும மாடு நல்லா வலிக்குதா? மாடலிங் பண்ணுற பொண்ணுங்க மாதிரி நான் ட்ரெஸ் போடணுமா உனக்கு? மூஞ்சியை பாரு, நல்லா அப்படியே மூக்கு பிடிச்சி கிள்ளி விட்டுருவேன் அப்படியே.
ஏ போது விட்ரி விட்ரி, வலிக்குதுடி அப்பா.
ஏய் ஃபுட்ரி, இல்லைன்னா பயங்கரமா கத்திடுவேன். அப்புறம் எல்லாம் வந்து உன்னதான் கேள்வி கேட்பாங்க சொல்லிட்டேன்.
கத்துடா, தைரியம் தான் கத்து. எல்லாம் வந்து என்னன்னு கேட்பாங்கல்ல, அப்ப நீ இதெல்லாம் சொன்னல, அதை அப்படியே அவங்க கிட்ட சொல்றேன்.
என்னடி இதெல்லாம் போய் அவங்க கிட்ட சொல்றேன்னு? ஐயோ ஏ ப்ளீஸ் டி, உட்ரி உட்ரி வலிக்குதுடி, நான் இதோட கேட்க மாட்டேன் அந்த மாதிரிலாம்.
ஆ அப்படி வா வழிக்கு போயிடுச்சு போ பிசாசே, மூஞ்ச பாரு நல்லா.
ஆஹா பிசாசே கிள்ளி சதைய பிஷ்ட போல இருக்குது, ரத்தம் எதுனா வருதா பாரு. ஆஹா பைத்தியக்காரி, எதுக்குடி இவ்வளவு பெரிய நகத்தை வளர்த்து வச்சிருக்கிறா? கட் பண்றீங்க மரியாதையா காலைல தூங்கி இருந்ததும்.
ரத்தெல்லாம் ஒன்றும் வரல, நடிக்காது. நகத்தெல்லாம் கட் பண்ண முடியாது. ஒன்னெல்லாம் அடுக்கிறதுக்கு எனக்கு நகை இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் கரெக்டாக பூரி விட்டுருவோம் புரிஞ்சு.
என்னது பூரி விடுவியா? அடியே நீ இருக்கிறியே, நான் உன்னை என்னமோ நினைச்சேன்டி. உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் நீ என்னை அப்படியே எப்ப பாரு கொஞ்சிக்கிட்டே இருப்ப, என் மேல பாசமாவே இருப்ப, என்னை திட்டவே மாட்ட, என்கிட்ட கோவமே பட மாட்ட, love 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 லவ்னு சுத்துவேன் என் பின்னாடியே நினைச்சேன். நீ என்னடானா இந்த ஐடி அடிச்சிட்டு இருக்க, கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்க மாட்டற. என்னடி நினைச்சிட்டு இருக்கிற நீ? ஒழுங்கு மரியாதை இனிமேல்ட்டு என்கிட்ட லவ்வாவே பேசு சரியா?
என்னது love love லவ்னு சுற்றிக்கிட்டே இருக்கணுமா? ஏண்டா நீ என்ன நினச்சிட்டு இருக்க marriage லைஃப்பை பற்றி? கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எப்போ பாரு கொஞ்சிக்கினே இருக்கணும், எப்போ பாரு சிரிச்சுக்கினே இருக்கணும்னா அதெல்லாம் கிடையாது. அடிதடி இல்லாமல் கல்யாண லைஃபே இருக்காது, புரியுதா?
ஐயோ என்னென்னமோ கனவு கண்டனே, இவன் என்ன அடிதடிலாம் பேசுறா. நம்பி ஏமாந்துட்டியாடா ராகுலே. இப்படின்னு தெரிஞ்சிருந்தா இன்னும் 2 வருஷம் கழிச்சு உன்னை கல்யாணம் பண்ணிருப்பேனே.
லூசு.
எப்பாடியா அடி தட்டின்ட்டா, இதுக்கப்புறம் என்ன இருக்குது? போய் தூங்கப்பா, குட் நைட்டு.
என்னடா ராகுல் இப்படி சொல்ற? அப்போ அவ்வளவுதானா? சரி போ, நான் போய் தூங்குறேன்.
ஏன் எங்கடி நவுந்து போற? வாடி.
அதான் ஒன்றும் இல்லைன்ட்டுல, போடா போய் தூங்கு போ. Good night.
திமிரு பிடிச்சவள, இதோ வரேன் இருடி. ஏன் சௌமி உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்னும் வரல?
தெரியலையே, ஒருவேளை ஓவர் டைம் பார்க்குறாங்களோ என்னமோ.
சரி இதுக்கு மேல நீ அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்க சரியா? என்னால இதுக்கு மேல இங்க வெயிட் பண்ண முடியாது. மணி 11 o'clock ஆயிடுச்சு. ஏற்கனவே வீட்டுக்கு வரேன்னு போய் வர சொல்லிட்டேன். நான் கிளம்புறேம்மா, இதுக்கு மேல என்னால இங்க இருக்க முடியாது. பார்த்து பொறுமையா உட்காரு.
ரொம்ப thanks Santhosh. சரி நீ கிளம்பு, இதுக்கு மேலே நான் பார்த்துக்கிறேன். ஆனால் ரொம்ப ரொம்ப thanks Santhosh, எனக்காக நீ இன்னைக்கு ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிற, இதை நான் மறக்கவே மாட்டேன் என்றைக்கும்.
என்ன சௌமி இதுக்கெல்லாம் போய் thanks சொல்லிக்கிட்டு? நீ எவ்வளவுதான் thanks சொல்லுவ, போதும் விடு. உனக்காக நான் இதெல்லாம் கூட பண்ண மாட்டேனா? நீ என் ஃப்ரெண்டு சௌமி, உனக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். சரி அப்ப நான் கிளம்புறேம்மா, என்ன டைம் ஆயிடுச்சு, பாய். என்ன?
இல்லை சந்தோஷ், இது உனக்கு சொன்னால் புரியாது. இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? இது என்னோட லைஃப்லேயே நான் மறக்க முடியாத நாளாக இருக்கு எனக்கு. ரொம்ப ரொம்ப thanks Santhosh, thank you so much. Thank you once again Santhosh.